இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாரும் கேட்குற கேள்வி அதான், அடுத்து ops என்ன பண்ணுவார்? இன்னைக்கு is a loner, தனி மனிதனா நிற்கிறார், தனி மரம் தோப்பாவாது. ADMK தான். அதை ops எடப்பாடியை எப்படி கன்வின்ஸ் பண்ண போறாங்க என்னன்றதை பொறுத்த விஷயம். வேற எங்க அவர் போனார்னாலும் அவர் போவதால திமுகவுக்கு எந்த லாபமும் இல்லை என்று தான் நான் பார்க்கிறேன். எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கினப்ப அவர் அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு, வைகோ நீக்கினப்ப முதல் ரெண்டு மூணு மாசம் நான் தான் திமுகன்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் தனியாக மதிமுகன்னு ஆரம்பிச்சு போயிட்டார்.
திருமதி சசிகலா, திரு டிடிவி, திரு ops மூணு பேருமே அதிமுக சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அது வந்து நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. ரெண்டுமே ஒரே கட்சி தான், ஒரே இயக்கம் தான். அவங்க வந்து ஜெயலலிதா ரெண்டு பேரும் பாராட்டுறவங்க தான், ரெண்டு பேரும் உள்ளதான். ADMK கரை வெட்டி சின்னதா கருப்பு எல்லாமே அப்படியே டிட்டோ. அதுல வந்து ஒன்றும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அவர் நீங்க எக்கேடும் கெட்டு போங்கன்னு திரு ttv சொல்ல மாட்டார். திரு ops தான் முடிவு எடுக்கணும். இதுல அப்ப திருமதி சசிகலா ஆதரவாளர்களோ திரு ops ஆதரவாளர்களோ அதை சரியா புரிஞ்சுக்கலன்னா லாஸ் is there.
ops நிலை என்னவாகும்?
எல்லாரும் கேட்குற கேள்வி அதான், அடுத்து ops என்ன பண்ணுவார்? ஏன்னா இன்றைக்கி is a loner, தனி மனிதனா நிற்கிறார், தனி மரம் தோப்பாவாது. அவருக்கு எங்கே சாய்ஸ்? dmk க்கு போனார்னா சூசைட். நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் ttv dhinakaran எடப்பாடி கிட்ட போனதையே நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே. வாழ்க்கை பூரா வாழ்நாள் பூரா அதிமுக மூணு தடவை அதிமுக முதலமைச்சராக இருந்த இருந்த ஒருவர் திமுகவில் போய் எதை அடைய போகிறார்? அவருக்கு என்ன முதலமைச்சர் பதவியாக திமுகவில் கொடுக்க போகிறாங்க? சத்தியமாக கொடுக்க மாட்டாங்க. என்ன அதிகபட்சம் ஒரு சபாநாயகர் கொடுக்கலாம், இல்லை ஒரு மந்திரி பதவி கொடுக்கலாம் அதிகபட்சம். அது what does it mean? இன்னொன்று கீழே எப்படி நீ கன்வின்ஸ் பண்ணுவீங்க? சி டிடிவி கதை கூட வேறங்க. ops வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சார். பதினான்கு மாதங்கள் at a span of fourteen years ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கார். முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் திமுகக்குள்ளே வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு என்ன மரியாதை இருக்கும்? அங்கே ஒரே ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு பிறகு உதயநிதி அங்கே முதலமைச்சர். தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு. இங்கே ops வந்து எப்படி அவங்க அகாமடேட் பண்ண முடியும்? ops அப்படி போனார்னா திமுகவுக்கு என்ன லாபம்? ஓ டிரான்ஸ்ஃபர் எப்படி நடக்கும்? டிடிவிக்கே ஓ டிரான்ஸ்ஃபர் நடக்குமான்னு கேட்குற நீங்கள். ops போனார்னா என்னன்றதை நீங்களே யூகித்துக் கொள்ளலாம். அப்போ அவருக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் ADMK தான். அதை ops இப்போ எடப்பாடியை எப்படி கன்வின்ஸ் பண்ண போகிறாங்க என்னன்றதை பொறுத்த விஷயம். வேற எங்கே அவர் போனார்னாலும் அவர் போவதால் திமுகவுக்கு எந்த லாபமும் இல்லை என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஸோ இப்போ ops அந்த கார்டு வந்து யாருக்குமே யூஸ் ஆகாத ஒரு கார்டாக இருக்கா?
அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. அவர் செஞ்ச பெரிய தப்பு என்னன்னா, ஒன்று எடப்பாடி அப்பர் ஹேண்ட் எடுக்கும்போது அதை ஒப்புக்கொண்டு அவர் நம்பர் டூவாக போயிருந்திருக்கணும். வாழ்நாள் முழுவதும் நம்பர் டூவாக இருந்தவர் திடீரென்று நம்பர் ஒன்னாக ஆக முயற்சித்ததன் விளைவு தான் அந்த சிக்கல். நெடுஞ்செழியன், அன்பழகன் இவங்கெல்லாம் வாழ்நாள் பூரா நம்பர் டூ தான்.
நாலு மூன்றரை வருஷம் நீங்கள் அவர் சிஎம்மாவும் நீங்கள் டெப்டி சிஎம்மாவும் இருந்தீங்க. பதவி தோத்த பிறகு ஓராண்டு அவர் எதிர்கட்சி தலைவராகவும் நீங்கள் எதிர்கட்சி துணைத் தலைவராக தான் இருந்தீங்க. ஒருங்கிணைப்பாளர் அந்த பதவி இருந்தது. பட் அவர் ஜெனரல் செக்ரட்டரின்னு அப்பர் ஹேண்ட் எடுக்கும்போது தன் வலியும் மாற்றான் வலியையும் சீர்தூக்கி பார்த்து தான் சண்டைக்கு போகணுன்னுவாங்க. இது அரசியல், இதுவும் ஒரு யுத்தம் தான். எடப்ப ops வந்து கணிக்க தவறிட்டார். இன்னொன்று, அவர் கூடயே இருந்தவங்க ஏன் அவர் கூட இருக்காங்க, இவர் கூட யாருமே இல்லைன்றதுக்கான பதில் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆகவே அவர் செய்த ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் நம்பர் ஒன் அவரை எதிர்த்தது. நம்பர் டூ என்னன்னா, ஓகே எதிர்த்தீங்களே, நீங்கள் எதிர்த்த பிறகு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா டிடிவி மாதிரி தனி கட்சி ஆரம்பிச்சு போயிருந்தா இன்றைக்கி ஒரு மரியாதை இருந்திருக்கும். நீங்கள் மாறா என்ன பண்ணீங்க, அரசியல் யுத்தத்தை நீதிமன்றங்களை நடத்துனீங்க. It was a political issue, but you fought it on the courts. அதாவது பொலிட்டிக்கல் ப்ராப்ளத்துக்கு ஜுடிஷியல் சொல்யூஷன் நோக்கி நீங்கள் போனீங்க. That was a strategic blunder. High court, கீழ் கோர்ட்டு, மேல் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, ஜ மறுபடியும் சிவில் கோர்ட்டு, முன்சிப் கோர்ட்டு, அப்புறம் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு, ஐநா சபைக்கு போகல, வேர்ல்டு கோர்ட்டு த ஹேக் அதுக்கு போகல, மற்ற எல்லா கோர்ட்டுக்கும் அவர் போயிட்டார். Which was a strategic blunder. நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கல்ல, ஒரு சிம்பிள் பொலிட்டிக்கல் சென்ஸ் இருந்ததுன்னா அது செஞ்சிருக்க மாட்டார். கோர்ட்டே உத்தரவு போட்டு உங்களை ஏடிஎம்கேல சேர்த்துக்கோன்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஜஸ்டிஸ் சஞ்ச சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நபர் கான்ஸ்டியூஷன் பெஞ்சு ops கட்சியில் சேர்த்துக்கோங்கன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறதுன்னு ஒரு வாதத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன நடந்திருக்கும்? எடப்பாடி சேர்த்துப்பார். அதுக்கு பிறகு எல்லா இடத்துலையும் நீங்கள் ஓரம் கட்டப்பட்டிருப்பீர்கள். ஒவ்வொரு தடவையுமா கோர்ட்டுக்கு போவீங்க. அதாவது பொலிட்டிக்கல் ப்ராப்ளத்துக்கு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் தான் கிடைக்கணுமே ஒழிய ஜுடிஷியல் சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் ஜெயிச்சா கூட டசன்ட் மேக் சென்ஸ். அது சேர்த்துக்கோன்னு சொல்லி சேர்த்து அதுக்கு பிறகு. ஆகவே அவர் எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கினப்ப அவர் அதிமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். வைகோ நீக்கினப்ப முதல் ரெண்டு மூணு மாதம் நான் தான் திமுகன்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் தனியாக மதிமுகன்னு ஆரம்பிச்சு போயிட்டார். டிடிவியை நீக்கினப்ப ஜெயலலிதா நீக்கி அதுக்கு பிறகு எடப்பாடி கிட்ட வந்த பிறகு அவர் கட்சியில் சேர்ந்துட்டு வெளியில் போன பிறகு அமமுகன்னு ஒன்று ஆரம்பித்தார். நான் தான் அதிமுக அடம் பிடிக்கல. ஆனால் இவர் என்ன பண்ணார், இன்றைக்கும் இவர் எடப்பாடியோட நாமினேஷன்ஸை சேலஞ்ச் பண்ணி போட்ட பெட்டிஷன்ஸ் எலெக்ஷன் கமிஷன்லேயும் கோர்ட்ஸ்லேயும் பெண்டிங்கில் இருக்குது. So it was a strategic blunder. அவரை சுற்றி இருந்தவங்க அத்தனை பேரும் போயிட்டாங்க இன்றைக்கி. Now is a loner. தனி மரம் தோப்பாகாது. எங்கே போவார்? ரெண்டாவது அவரோட ஸ்டேச்சர் பின்னக்கல் மேலே போயிட்டார். மூன்று முறை முதலமைச்சர். திமுகவில் என்ன மரியாதை இருக்கும்? அப்படி போனாலும் ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. அவர் போவாரான்னு எனக்கு தெரியாது. He may go, we don't know, that was his decision.
இல்லை, இப்போ nda இருந்து தான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
எடப்பாடி ஒன்றை மட்டும் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன். யாரை வேண்டுமானாலும் சேர்த்துக்கொள்வேன், ops சேர்த்துக்க மாட்டேன்றார். பட் லெவன்த் ஹவரில் மேலேருந்து ப்ரெஷரை ரொம்ப எக்ஸர்ட் பண்ணுறாங்க. பிரைம் மினிஸ்டர் லெவலில் ப்ரெஷர் வருது. அண்டு அவருக்கு ஏதாவது வந்து சரி ஏடிஎம்கேல சேர்த்துக்காட்டி என்டிஏக்குள்ளே அகாமடேட் பண்ணுங்கள்.
என்டிஏக்குள்ளே அமமுகவை அக்காமடேட் பண்ணுறது easy, it's a different party. நான் ஓபிஎஸ்க்கு வந்து கட்சி கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த குழுன்றதெல்லாம் வந்து டசன்ட் மேக் சென்ஸ்.
இல்லை, அதுவும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு வச்சிருக்காரு
ஒரு தொண்டர் உரிமை மிக்க குழுவை வச்சுட்டு நீ போய் எப்படி அதிமுகவோட சேருவ?
அதிமுக கூட.
லாஜிக்கே இல்லை. ஓபிஎஸ்ஸை என்டிஏக்குள்ளே அக்காமடேட் பண்ணுறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் அவர் என்ன பண்ணுவார்னு எனக்கு தெரியாது, எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான்.
திரு ops அவர்கள் ஒரு முடிவு எடுக்கணும். அவர் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைச்சிக்கணும், அல்லது ஒரு தனி ஒரு ஆர்கனைசேஷனாக ஒன்று ஃப்ளோட் பண்ணணும். அப்படின்னா அலைன்ஸ் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏடிஎம்கேல அவங்களை சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு கதவு முடிஞ்சு வச்சு. ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்னேன், திருமதி சசிகலா, திரு டிடிவி, திரு ops மூணு பேருமே அதிமுகவில் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அது வந்து நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்களை நீக்குனதே இவங்க தான். அதுக்கப்புறம் வந்து அவங்க திரும்பி சேர்த்துமான்னு எதிர்பார்க்க முடியாது. திரும்ப சேர்க்கணும்னா கூட என்னவா சேர்க்கணுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அடுத்த கட்சியில் தலையிட மாட்டோம்னு ரொம்ப தெளிவாக bjp சொல்லியிருக்கு. அப்போ நோவே இது வந்து வாய்ப்பு இல்லை. ஆனால் அலையன்ஸாக சேர்க்கறதுக்கான முயற்சி முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சேர்க்க மாட்டேன்னு சொல்லி வாய்ப்பை இழந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாய்ப்பு இழந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்கட்சி தலைவரே புரிஞ்சுக்கிட்டாரு, சரி நமக்கு வந்து சேர்ந்துருந்தா நல்லதான், நமக்கு தானே வெற்றி கிடைக்கும் போது நாம தானே முதலமைச்சராக போகிறோம், அதனால் நல்லதான் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் வந்துட்டாங்க. திரு o panneerselavm அவர்களை பொறுத்தளவுக்கு அவர் தனியாக எதுவும் இயக்கம் ஆரம்பிக்காமல், அவர் வந்து தனியாக வந்து ஒரு சின்னம் ட்ரை பண்ணாமல், அவர் வந்து ஒரு அலையன்ஸில் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. கூட்டணியாக சேர்த்துக்கலாம், பட் வந்து கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. அப்போ அண்ணன் தான் முடிவு எடுக்கணும். அவங்க வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அது வந்து admk ரிப்ளிகா தான், அது admk இன்னொரு அங்கம் தான். எப்படி திமுகவுக்கும் மதிமுகவுக்கும் எந்த கொள்கை வேறுபாடும் கிடையாதோ அதே மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. ரெண்டுமே ஒரே கட்சி தான், ஒரே இயக்கம் தான். அவங்க வந்து ஜெயலலிதா ரெண்டு பேரும் பாராட்டுறவங்க தான், ரெண்டு பேரும் உள்ளதான் admk கரவெட்டி சின்ன தான், கருப்பெல்லாம் எல்லாமே அப்படியே டிட்டோ, அதில் வந்து ஒன்றும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்போ அந்த கட்சியில் அவைத்தலைவராகவோ அந்த கட்சியில் கௌரவ தலைவராகவோ ஏதோ ஒரு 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 போஸ்ட் அவரை வந்து திரு ttv dhinakaran எப்பயுமே கௌரவமாக தான் நடத்தியிருக்காரு. அவர் வந்து சேர்மன் சேர்மன் சொல்லி இன்னைக்கு அவர் மரியாதை சொல்லி தான் இருக்காரு. அவர் நீங்கள் எக்கேடும் கெட்டு போங்கன்னு திரு ttv dhinakaran சொல்ல மாட்டார். எப்படியாவது அகாமடேட் பண்ண முடியுமான்னு பார்ப்பார். திரு ops தான் முடிவு எடுக்கணும். இதில் இப்போ வந்து நான் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்துக்கிறேங்க, நம்ம வந்து ஒன்றா இருப்போங்க அப்படின்ட்டு இப்போ வந்து தமிழர் மணியன் வந்து ஜி கே வாசனோட சேர்ந்தார், எந்த முரண்பாடும் கிடையாது. அந்த மாதிரி வந்து இவங்க வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த முரண்பாடும் கிடையாது. அப்போ வந்து அவரோ அவருடைய மகனோ அவருடைய ஆதரவாளர்களோ எல்லாருக்குமே சீட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலையும் திருமதி சசிகலாவுடைய ஆதரவாளராகவும் திரு ops ஆதரவாளரும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அந்த நாலஞ்சு பேரும் ஏடிஎம்கேல இருந்தவங்க தானே, அந்த நாலஞ்சு பேருக்கும் பாலிசி ஒன்று தானே, ஐடியாலஜி ஒன்று தானே, admk காரங்க தானே, முன்னாடி admk. அப்போ அவங்கெல்லாம் இவங்க ஒன்றா வந்து திரு ttv dhinakaran சேர்ந்து சேர்ந்த என்ன பிரச்சனை? திருமதி சசிகலாவும் திரு டிடிவி எங்கேயா முரண்படுறாங்களா? திரு ஓபிஎஸும் திரு டிடிவி எங்கேயாவது முரண்படுறாங்களா? உங்களுக்கு புரியுங்களா? என்னவா சேர்றதுங்கிற லாஜிஸ்டிக்ஸ் மாடலில் தான் வந்து அவங்களுக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குதே தவிர என்டிஏல இணைந்து செயல்படணுங்கிறதுல யாருக்குமே வேறுபாடு. திருமதி சசிகலா வேணாம்னு சொல்லுவாங்களா? நம்ம கேள்விப்படுறோம் ரெண்டு பேர் dmk க்கு போக போகிறாங்க, ரெண்டு பேர். அது நீங்கள் dmk போயிட்டு எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க?
அவன் அது வந்து எப்படி எதிர்கொள்ள முடியும் உங்களால்? அது உங்களுடைய அரசியலில் வந்து இப்போ சிலர்லாம் வந்து ஒரு வயது முதிர்ந்த அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க. அவங்களுடைய உச்சத்தில் பீக்கில் இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி முயற்சி பண்ணாங்கன்னா that is going to be huge loss. அப்போ வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை இணைந்தோம், ADMK ஆட்சி கொண்டு வரக்கு உதவணும், நமக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு அமைச்சர் பதவி வாங்கணும். அப்போ வந்து அது எல்லாருக்குமே வின் வின் பாலிசியாக இருக்க போது திரு டிடிவி ரொம்ப சரியாக புரிஞ்சுக்கிட்டாரு, ரொம்ப சரியாக அதை காய் நகர்த்திட்டார். அப்போ திருமதி சசிகலா ஆதரவாளர்களோ திரு ops ஆதரவாளர்களோ அதை சரியாக புரிஞ்சுக்கலன்னா லாஸ் is theirs.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.